வரும்போது எத்தனை பேப்பரோட வரேன்னு, தலைவா நீ 2 பேப்பர், நீ 3 பேப்பர் அப்படின்னு தான் காட்டுவேன். பட்டு பட்டுன்னு அடிப்பார், பட்டு பட்டுன்னு போடுவேன். அது நான் சொல்லுவேன், ஐயோ இதெல்லாம் அடிக்கக்கூடாது யார் சார்ட்டா அப்படிம்பேன். எனக்கு ஒருத்தர் சண்டை போடுவார். திடீர்னு சார் என்ன பண்ணுவார்னா, நான் என்ன பேசினா கடுப்பாக அவனை வெளில போக சொல்லி நீ மட்டும் உட்காருன்ட்டுருவார். நான் மெசேஜ் பண்ணேன், எனக்கு ஐயோ இந்த டைலாக்லாம் எனக்கு முக்கியம், எல்லாம் கட் பண்ணிடாத, அவர்கிட்ட பேசி வாங்கிடு அப்படின்லாம் சொல்லி வாங்கியிருக்கேன். பட் ஃபைனலாக அது சார் ஏன் சொன்னாங்கன்றது எனக்கு ஃபைனல் படம் பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு. அதுதான் அவங்களோட சாரோட எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா சாரோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு நான் ரொம்ப கற்றுக்குட்டி தான். பட்டு அவ்வளோக்கு அவ்வளோ படத்தை நான் சொன்னல, நான் ஒரு கேரக்டராக அப்படி எழுதி பார்த்துருப்பேன். பட் ஸ்க்ரீனில் அது பார்க்கும்போதும் என்னன்னா இப்படியே இருக்கிறது இப்படியே இருக்கிறது, வருமா வருமா. எனக்கு என்னென்னா ஒரு சீனை நான் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுற அளவுக்கும் நான் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன். பட் காம்ப்ரமைஸும் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு படம் தெரியும், பட்ஜெட் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறையா இருக்குது, இந்த நாளுக்குள்ளே இவ்வளோ எடுத்தாகணும்னு. ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டோம். பட் அதெல்லாம் எனக்கு அப்போ தெரியல. பட் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது நானே வியந்துட்டேன். நிறையா டைம் எடிட் டேபிள் நான் பார்த்துட்டே இருந்திருக்கேன், இந்த சீனை அவன் எப்படியா நினச்சோம், இப்படி வந்திருக்கு இப்படி வந்திருக்கு இப்படி வந்திருக்குன்னு. ஸோ அந்த அளவுக்கு சாரோட எஃபோர்ட் அவ்வளோக்கு அவ்வளோ அந்த படத்தில் இருந்துச்சு. நீங்கள் எக்ஸ்ட்ரா நிறையா பாருங்கள். ஏன்னா சார் வந்து இந்த மாதிரி ஒரு கதையில் ஒத்துக்கிட்டதுன்றது பெரிய விஷயம். ஏன்னா ஈக்குவல் ஸ்பேஸ் வந்து 2 பேருக்குமே இருக்குது. பட் அந்த அளவுக்கு சார் இதை ஒத்துக்கிட்டு பண்ணது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் சார். ரொம்ப நன்றி சார். கொட்டு திரும்பவும் கொட்டு வாங்குவேன் சார், கண்டிப்பாக அடுத்த படத்துக்கு வருவேன். அப்புறம் ரெண்டாவது ஐஷு மேம், அவங்க வந்து இந்த படத்துக்கு வந்து நான் தான் சொன்னல, நான் மிகைப்படுத்தி பேசுகிறேன்னா இல்லை, நீங்கள் படம் பாருங்கள், அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் இந்த படமாக பார்த்தா தெரியும். இந்த கேரக்டர் அவங்கள நான் எழுதும் போதுமே அவங்க வச்சு தான் எழுதுனேன் ஆக்சுவலாக. ஆனால் அதுக்கப்புறம் நிறையா பேர்ட்ட சொன்னேன், நிறையா பேர்ட்ட போயிட்டு தான் வந்தேன். நான் யார்ட்டையுமே போகல மேடம், உங்கள்கிட்ட மட்டும் தான் போயெல்லாம் சொன்னேன் அவங்கள்ட்ட. பட் ஆனால் அவங்களுக்கே தெரியும், இல்லை இந்த படம் ஒர்க் அவுட் ஆகும். நான் எந்த கட்டத்துக்குலாம் வந்து நான் எப்போ போனாலும் டேட் கொடுப்பாங்க. என் மேலே பரிதாபப்பட்டு நானே மூஞ்ச பரிதாபமாக வச்சோம்னா நீ நடிக்காத, நான் டேட் தரேன்னு அவங்களே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவும் ப்ளஸ் அவங்க வந்து அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் தான். நம்ம வந்து அந்த ஒரு மெயின் சீன்லாம் இருக்குது, அதெல்லாம் சிங்கிள் டேக்கு. நாங்கள் கட்டுன்னு சொன்ன உடனே அந்த எல்லா ஹோல் யூனிட்டுமே கிளாப் பண்ணாங்க அந்த சீக்வன்ஸு. நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும், அவ்வளோ எமோஷ்னலாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு ரொம்ப நன்றி மேம், ரொம்ப ரொம்ப நன்றி மேம். அப்புறம் நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க இந்த படத்தில். தேனாப்பன் சார்லேருந்து அபிராமி மேம், ரொம்ப ரொம்ப நன்றி மேம். நீங்கள் செகண்ட் ஹாஃப் நீங்கள் படம் பாருங்கள். இந்த படத்தில் எல்லாருமே யாருமே சும்மா ஏனோ தானோ வந்துட்டு போனதாக இருக்க மாட்டாங்க, எல்லாருக்குமே அவங்க ஸ்பேஸ்க்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் தங்கதுரை ஐயா, இந்த படத்துலாம் அவர் காமெடியே பேச மாட்டார், நடக்க விட்டுட்டே இருந்தேன். அந்த ஆளே ஒரு கட்டத்தில் உன்னை வரமாட்டேன்லாம் சொன்னார். ஐயோ வாயா படத்தை முடிச்சுக்கிட்டே எல்லாம் சொல்லிருந்தேன். அப்புறம் நிறையா பேர், நம்ம பிராங்க்ஸ்டார் ராகுல், என்ன தலைவன் என்ன, ஆனால் என் படத்தை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசல, நீ எதுக்கு வந்தானே தெரில. ஆனால் நீ வேலையை காமிச்சிட்ட பற்றியா? யோ நான் நேற்று கூட சொன்னேன். ஸோ தெரியும் வந்தாலும் அப்படித்தானே. பட் நல்லா பண்ணியிருக்காப்புல அவரும். பிரியதர்ஷினி மேம் உண்மையிலே ரொம்ப ரொம்ப முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்த படம் கண்டிப்பாக ஒரு நல்ல பேர் கிடைக்கும் நம்புகிறேன். அப்புறம் இந்த படத்தில் வந்து முக்கியமான ஒரு கேரக்டர் இருந்துச்சு. ஆக்சுவலாக அந்த அனிகா பாப்பா கேரக்டரு. ஆக்சுவலாக அந்த குழந்தை வந்து நான் ஈவன் தோ இந்த படத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சூஸ் பண்ண காஸ்ட்னா அந்த பொண்ணு தான். அவங்க அம்மாவே சொல்லுவாங்க, அந்த பொண்ணை ஏழாவது என்னவோ படிச்சிருந்தா. நான் சொன்னது கொரோனாக்கு முன்னாடி, நான் படம் கதையே எழுதுற போதும் நான் ஈவன் தோ நான் எல்லா கேஸ்டையும் மாற்றிட்டே இருந்திருக்கேன். சரி இதுங்களா அவங்களா ஓகே ஓகேன்னு போயிட்டுருக்கேன். அந்த ஒன்று மட்டும் நான் மாற்றவே இல்லை. பட் எழுதுறேன், ஏன்னா மனசில் பதிஞ்சது அந்த கேரக்டரு. அந்த கேரக்டரை அவ்வளோ தத்ரூபமாக கொண்டு வந்திருக்கா. கிட்டத்தட்ட ஒரு நீங்கள் நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஃபைட்டர்ஸ்லாம் கூட ஒரு 5வது 6வது மாடிலேருந்து சேஃப்டிக்கு ரோப்பு கட்ட அவ்வளோ பயத்தோடு இருப்பாங்க. இவன் 5வது 6வது மாடிலேருந்து ஜாலியாக கூல்ட்ரிங்க்ஸ் கேட்குறா, தொங்கிக்கிட்டே ரோப்பில். அந்த அளவுக்கு அந்த பொண்ணுக்கு அது கஷ்டம்னே தெரில. அந்த அளவுக்கு பயம் இல்லாமல் அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்கா அந்த குழந்தை. கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது. ஸோ மற்றபடி இன்னொன்று இந்த கேரக்டர் டைட்டில் கேரக்டரு நான் அதை எப்படி ரிவீல் பண்ணுறதுன்னு தெரில. பட் லோகு சார், நான் சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக தமிழ் சினிமாவோட ஒரு பெரிய கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக சார் வலம் வருவாங்க. அவ்வளோ ப்ரில்லியண்ட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் படம் பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே புரியும். அப்புறம் வந்திருக்கிற அண்ணன் ராஜ்மோகன் அண்ணன் ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றி சார். அஜய் பாலா சார் ரொம்ப நன்றி. அப்புறம் சார் எஸ்ஆர் பிரபா சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார், ரொம்ப thanks sir. ஏன்னா ஒரு மொதல் டேரக்டருக்கு மதித்து நம்ம கூப்பிட்டு நம்ம இன்னைக்கு காலைல வரைக்குமே எப்பயுமே ஷூட்டிங்லேயும் இப்படி தான், இன்றைக்கி ரிலீஸ் வரைக்கும் எனக்கு அப்படி தான் இருக்கும் போல். திக்கு திக்கு திக்குன்னே வருவாங்களா வரமாட்டாங்களா, வருவாங்களா வரமாட்டாங்களான்னு. அதனால் காலைல வரைக்குமே நான் எல்லாரையும் கேட்டு நான் வாங்கின கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா நெக்ஸ்ட் வீக் வர படத்தில் நாங்கள் தான் இன்றைக்கி தான் லாஸ்ட்டாக நாங்கள் ட்ரைலருக்கு லான்ச் வரோம். எல்லா படமுமே முன்னாடி விட்டுட்டாங்க. யோ என்ன நீ வரியா, நீ வரீங்களா இல்லையா? ஏன்னா ஆல்ரெடி நம்ம அந்த படத்துக்கு மேலே நிறையா இங்கே பிஸ்னஸ்லாம் நிறையா டாக் இருக்குது. எல்லாம் வருவானுங்களா, பண்ணிடுவானுங்களா சார், என்ன பண்ணுவானுங்க அப்படி இப்படின்லாம். அதான் சொன்னோமே, இந்த படம் இதெல்லாம் எங்கே எடுக்க போகிறான்னு நினச்சவங்களும் இருக்காங்க. இன்றைக்கி அதே படத்தை பிஸ்னஸுக்கு என்கிட்ட கேட்கறவங்களும் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இதற்கு நனவாக்கின எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. ஃபைனலாக ப்ரெஸ் மீடியா உங்ககிட்ட நான் அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. நேர்மையாக நான் அப்படி படம் பண்ணிட்டேன் இப்படி படம் பண்ணிட்டேன் அப்படிலாம் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லலை. நீங்கள் படம் பாருங்கள், ஸ்டார்ட் டு எண்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு முகம் சுளிக்காத ஒரு படமாக இருக்கும். கண்டிப்பாக உங்களை என்கேஜ் வச்சுக்கிற படமாக இருக்கும். ப்ளஸ் இது நம்ம அன்றாட வாழ்க்கையில் கடந்து போகிற ஒவ்வொருத்தவங்க ஒரு வாழ்க்கையிலையும் கடந்து போகிற ஒரு பதிப்பாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா எனக்காக சப்போர்ட் பண்ணுறதுன்றது அது என்னோடய செல்ஃபிஷு, அதுவும் நான் கேட்டுக்கிறேன். இன்னொன்று, இந்த படத்துக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா இந்த ப்ரொடியூசர் ஜெயிச்சார்னா என்ன மாதிரி இன்னொரு நிறையா டேரக்டர்ஸ் இங்கே வருவாங்க, இதே மாதிரி நின்று பேசுவாங்க. அந்த அளவுக்கு அவருக்கு மனப்பக்குவமும் இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு படம் சினிமா மேலே அவருக்கு அவ்வளோ வெறியும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நல்ல படம் எடுப்பார். ஃபைனலாக எனக்கு வந்து சிவன் அண்ணன் ஒருத்தர் இருக்கார். ஏன்னா என்னை எல்லாருமே கைவிட்டப்போ பிஸ்னஸ் லெவலில் எல்லாமே நம்ம கைவிட்டாங்கன்னு இல்லை, அவங்கவுங்க எங்கெங்க போர்ஷன் என்ன முடியுமோ அவங்களாம் பண்ணப்போ இல்லைடா தம்பி நான் இருக்கேன்டான்னு சொல்லி இன்னை வரைக்கும் என் கூட ட்ராவல் பண்ணுறாரு. இந்த படத்தை கண்டிப்பாக 4 ஸ்டேட்டில் ரீச் ஆகணும், நான் ஜெயிச்சே ஆகணும்னு என்னை நம்புகிற ஒரு ஆள். அவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ thank you, எல்லாம் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் எல்லோரும் இந்த படத்தை சப்போர்ட் பண்ணணும். 21st release ஆகுது, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you so much.
Sir போச்சு, டேரக்டரை பற்றி நான் பேசல, பேசிட்டு இருந்தேன். வந்தது எனக்கு மயக்கம் கொடுத்தது என்ன பேச எனக்கே தெரியல, எல்லாத்தையும் மறந்துட்டு உட்காந்துருக்கேன். நாங்கள் ரெண்டு பேரும் கும்பகோணத்துலேருந்து வந்து நாங்கள் தான். என்ன இவர் பணம் ஏன் பணம் நாங்கள் நினைக்கல. இவர் என்ன சொல்லுவார், கதை சொல்லுவார், நீங்கள் ஷூட்டிங்கு சொல்லுவார். சரி சார் எவ்வளோ செலவாகுமா, என்ன இவ்வளோதும் பாரு, உடனே அனுப்பிச்சு விட்ருவோம், உடனே செய்வோம். இதான், வேற ஒன்றும் இல்லை.
அண்ணா இதுக்கு தான் நான் சொன்னேன். Thank you, தேங்க்யூண்ணா. உட்காருங்க.
டைரக்டர் தெளிவாக தான் இருந்திருக்காரு சார்.
இப்போ என்னன்னா இந்த படத்தோட எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, நம்ம தேவராஜ் அண்ணன் இந்த படத்தை பார்த்து வாங்கினது தான். ஏன்னா அவர் வேலூரில் அலங்காரம்னு ஒரு தேட்டர் வச்சுருக்காரு. அண்ணன் ஒரு 40 இயர்ஸாக அவங்க ஃபேமிலியே டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்காங்க. ஒரு தேட்டருக்காரருக்கு தான் தெரியும் ஒரு பரிசு இந்த படம் ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா, இது எப்படி போகும்னு. ஸோ இந்த படத்தை பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு போகிறதுக்குள்ளேயுமே 3 தடவை ஃபோன் பண்ணார். சார் என்ன சார் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு. ஸோ படம் நல்ல இடத்துல தான் போய் கரை சேர்ந்துருக்கு. கண்டிப்பாக அவர் தூக்கி நிப்பாட்டிடுவார்னு நம்புகிறேன். Because of இன்றைக்கி தெரியும் தேட்டர்ஸ் கிடைக்கிறதுலேருந்து ஒவ்வொரு விஷயமும் வந்து ஷோ கிடைக்கிறதுலேருந்து எவ்வளோ ப்ரெஷர்ஸ் இருக்குது, இங்கே எவ்வளோ டேரக்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ்லாம் எவ்வளோ ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு. ஸோ எங்களுக்கு பேக் போனாக இருக்கிற தேவராஜ் அண்ணன் ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே, தேங்க்ஸ்ண்ணே. ஸோ எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
நன்றி. நிறைவாக நாம் பேச அழைப்பது தேசப்பற்றையும் தெய்வீக பற்றையும் இரு கண்களாக கொண்டவர், ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தைக்கு உயிரூட்டிய உத்தமர், இந்திய சினிமாவின் முதல் ஆக்ஷன் கிங், தென்னிந்தியாவின் ஜாக்கி சார். வெற்றி தோல்வி இரண்டிலும் புன்னகை மாறாத மனிதர் இவர். ஆஞ்சநேயருக்கு முன் பணிந்து நிற்பார், எதிரிகள் முன் துணிந்து அடிப்பார். இவருக்கு முன் வெறும் வயது எண்ணிக்கை மட்டுமல்ல, ஆரோக்கியம் கடவுளின் காணிக்கை. அப்போதும் இப்போதும் தமிழ் சினிமாவில் ஆச்சரியம் அதிசயம் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களை பேச அழைக்கிறேன்.
இந்த விழாவிற்கு வந்திருக்கும் எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் எல்லோருக்கும், பேர் பேர் சொல்லாமல் எல்லோருக்கும், அண்ட் நான் சின்ன வயசுல இருந்து பார்க்கும் தேனப்பன் அவர்களுக்கும், எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். தீயவர் குலை நடுங்க, இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம் எனக்கு. எனக்கு ஒவ்வொரு படமும் முதல் படம் மாதிரி தான். அண்ட் இதில் நம்ம I just want to talk about நம்ம ப்ரொடியூசர் அருள், ஓகே, மிஸ்டர் அருள் கும்பகோணம். அவர் பேசும்போது சொன்னார், நான் பூ வித்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் பூ வித்துட்டு இருந்தாலும் அவருடைய பண்பாடை நீங்கள் பார்த்தீங்களா? எத்தனை பேருக்கும் இங்கே ஒரு ஷால் போட்டு அந்த மரியாதை பண்ணுது. அண்டு சினிமா மேல இருக்கிற அந்த ஒரு லவ்னால தான் அவர் வந்து இந்த சினிமா பண்றாரு. ஒவ்வொரு தடவை என்னை பார்க்கும்போது அவர் அதான் சொன்னார். அவருக்கு இந்த முன்ன பின்ன சினிமா பற்றி தெரியாது, ப்ரொடக்ஷன் பற்றி எதுவுமே தெரியாது. He wanted to make a movie. So அவருக்கு நிச்சயமாக இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அமையணும்னு நான் அந்த கடவுள் வேண்டிக்கிறேன். அண்ட் இந்த படத்தினுடைய டைரக்டர் தினேஷ், நான் எப்பவும் ஐ மீன் நிறைய படம் பண்ணியிருக்கேன். எல்லா ஃபர்ஸ்ட் படம் எல்லா டைரக்டர்ஸுக்கும் முதல் படம், நிறைய பட டைரக்டர்ஸுக்கு அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஜென்டில்மேன் கூட அந்த ஒன்று. ஏன்னா அது என்னுடைய செல்ஃபிஷ்னஸ். ஃபர்ஸ்ட் படம் பண்ணும்போது ஃபுல் ஒரு எனர்ஜியோட அந்த படம் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு இது. ஸோ அதே மாதிரி தான் தினேஷ். தினேஷ் என்னை பற்றி பேசும்போது குட்டி குட்டி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அவர் பாராட்டினாரா திட்டினாரா என்ன தெரியாது. ஆனால் உண்மையிலே ரொம்ப டிஸ்கஷன் நிறைய பண்ணோம். நிச்சயமாக அந்த நேரத்துலலாம் அவருக்கு என்ன கோவம் வந்திருக்கும் எனக்கு தெரியும். பட் எது என்ன பண்ணாலும் இது வந்து for the totality of the picture, நாளைக்கு மக்கள் ஒரு நல்ல படம் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். ஒரு டீமாக இந்த படம் நம்ம ஒர்க் பண்ணோம். நிச்சயமாக அவர் சொல்லிட்டு இருந்தார் அவருடைய ஃபாதர் மதர்ன்னு சொல்லிட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்சது இது. அவங்க அப்பா அம்மா முதல்ல அவர் thank பண்ண விஷயமே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நிச்சயமாக உங்கள் ஃபாதர் மதர் பெருமைப்படக்கூடிய ஒரு அளவுக்கு நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்க, 100%. And God bless you with all that is best.
அண்ட் இந்த படத்தில் ஒரு டைலாக் ஒன்று இருக்கு இல்லையா? ஓப்பனிங் என்ன டைலாக்? ஆமாம், நான் எவ்வளவோ கேஸ் பார்த்துருக்கேன், ஆனால் this is the peculiar one அப்படின்னு. நானும் நிறைய படம் பண்ணியிருக்கேன், இது ரொம்ப பெக்யூலியர் படம். ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர் இதில் எனக்கு. இதில் மூணு ஹீரோஸ். எல்லாரும் ஒன்று சொன்னாங்க, ஒருத்தர் ஒரு ஹீரோன்னாங்க, இன்னொருத்தர் இன்னொரு ஹீரோன்னாங்க. இதில் மூணு ஹீரோஸ். பிரவீன் அவர் கூட ஹீரோ பண்ணுறாரு. அண்ட் அஃப்கோர்ஸ் நம்ம ஐஸ்வர்யா ராஜேஷ். ஐஸ்வர்யா ராஜேஷ் அப்படின்னா அவங்க அப்பா பேர் ராஜேஷ். அவங்க அப்பா கூட நாங்கள் நாலஞ்சு படம் சேர்ந்து பண்ணியிருக்கோம் தெலுங்கு படத்தில். மிகப்பெரிய நடிகர். சின்ன வயசில் அவர் தவறிட்டார். எனக்கு ரொம்ப friend. And Aishwarya, she's a very very dedicated actress. அதுக்கப்புறம் அவங்களுடைய தமிழ் படங்கள் நான் நிறைய இவங்க எல்லாம் சாரால சொல்லும்போது அப்போதான் புரிஞ்சுது, I need to see those pictures. இப்போ ரீசெண்டாக ஒரு தெலுங்கு படம் பண்ணாங்க. அந்த படம் 300 கோடி கலெக்ட் பண்ணிருக்கு. ஐஸ்வர்யா பண்ண படம் 300 crores. So she's a fantastic person, human being, and I wish her all the best. And இந்த படத்தில் நடித்த எல்லா ஆர்டிஸ்ட்டுங்க, இவர் தான் ரொம்ப என் கூட ஜாஸ்தி காம்பினேஷன். தங்கதுரை எப்போ பார்த்தாலும் யார் யார் என் கூட இருந்து தங்கதுரை. நானும் தங்கதுரை தான் நிறைய நடிச்சிருக்கேன் சேர்ந்து இந்த படத்தில். அண்டு இங்கே மேடையில் இருக்கிறவங்க எல்லாரும் ஆல்மோஸ்ட் சினிமா பார்த்துருக்காங்க இல்லை சார்? நீங்களாம் பார்த்துருக்கீங்க. எனக்கு தான் காட்டல, நானும் இன்னும் படம் பார்க்கல, ஒரு டப்பிங்கில் பார்த்தது தான். But 100% will be very very nice and all the best. நிச்சயமாக உங்களுடைய ஆசீர்வாதம், ஒரு அன்பு இந்த படத்து மேலே இப்போ இருக்கணும். எல்லாரும் இங்கே இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஃபுல்லு ஜோஷில் இந்த படம் பண்ணியிருக்காங்க. ப்ளீஸ் சப்போர்ட். இந்த படம் வெற்றி அடையணும். I pray God all the best. God bless. Jai Hind.
Thank you sir. தீயவர் குலை நடுங்க ஆடியோ லான்ச் விழாவிற்கு வந்திருந்து சிறப்பு சேர்த்த அனைவருக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். இப்போது ஒரு குரூப் ஸ்டில் எடுத்துக்கலாம்.
ஃபர்ஸ்ட் போட்டோ எடுத்துக்கலாம், அப்புறம் வீடியோ எடுத்துக்கலாம்.
Mobile phone. Anna, mobile. Sir, center sir.
Video stills ஓகேவா? சார், கெஸ்ட் எல்லாம் பின்னாடி வந்துட்டாங்க கொஞ்சம். சார், கெஸ்ட் எல்லாம் பின்னாடி போயிட்டாங்க. ஃபோன்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணலாம். வீடியோ ஓகேவாப்பா? Thank you, நன்றி, வணக்கம்.
Close, close, close sir. Sir, okay sir.